Praise the Lord. மீட்பர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் என்னுடைய அன்பின் வாழ்த்துகள். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வசனம். பூர்வ காலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனை ஆனார் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். காருண்யம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்க. காருண்யம், உன்னுடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சில நேரங்களில் நம்மை கைவிட்ட எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம். சிலர் கஷ்டப்பட்டு படித்து சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. நல்ல சர்டிஃபிகேட்டு, நல்ல பர்சன்டேஜ், அந்த சர்டிஃபிகேட் அவங்களுக்கு உதவி இருக்காது. சிலருக்கு உறவுகள் நிறைய பேர் இருப்பாங்க, பேரண்ட்ஸ் இருப்பாங்க, அந்த பேரண்ட்ஸ் அவங்களுக்கு உதவி இருக்க மாட்டாங்க. சிலருக்கு எவ்வளோ உறவுக்காரர்கள் இருந்திருப்பாங்க, அந்த உறவுக்காரர்கள் அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்க முடியாது. சிலருக்கு எத்தனையோ ஊழியர்கள் இருந்திருக்கலாம், எத்தனையோ பேர் இருந்திருக்கலாம், காசு இருந்திருக்கலாம், பணம் இருந்திருக்கலாம். இன்றைக்கி பணம் வச்சுக்கிட்டு உயிருக்காக ஏக்கத்தோடு ஹாஸ்பிட்டலில் போய் காத்துட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, அந்த காருண்யம்தான் உன்னை இழுத்துக்கொள்ளும். அந்த காருண்யம் உங்களை இழுத்துக்கிச்சு அப்படின்னா உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும், உங்கள் பலன் உங்களுக்கு வந்து சேரும், உங்கள் கிருபை உங்களுக்கு வந்து சேரும், உங்கள் தயவு உங்களுக்கு வந்து சேரும். அந்த காருண்யம், அதான் சொல்ல, அநாதி சிநேகத்தை உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக்கொள்கிறேன். காருண்யம், அவருடைய காருண்யம் அவ்வளோ பெரியது. இந்த உலகத்தில் நாம் எவ்வளோ விஷயங்களில் கைவிடப்பட்டு இருக்கிறோங்க. இந்த காருண்யத்தை நினச்சி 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 அவருடைய அன்பை நோக்கி பாருங்கள். அந்த காருண்யம் உங்களை இழுத்துக்குச்சுன்னா உங்கள் வாழ்க்கையே வேறு தான். அந்த காருண்யம் தான் ஆண்டவரே நீரேயானால் நானும் நடந்து வருகிறேன் என்று சொன்ன உடனே வா என்று சொன்னார். பேதுரு வாக்காந்த வாட்டர் நடந்தார் பேதுரு. ஆனால் பயந்துட்டு கீழே அப்படியே மூழ்கி போகிறார். அந்த காருண்யம் ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொல்லி கரங்களை தூக்கிவிட்டது. அந்த காருண்யம் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் எவ்வளோ இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு வேளை அழைப்பு வராமல் இருக்கலாம். நீங்கள் இந்த காருண்யம் உங்களை இழுக்கப்பட்டுச்சு அப்படின்னா உங்கள் சர்டிஃபிகேட் இதுக்கப்புறம் உங்களுடைய பெரிய பலனாக மாறும். உங்கள் கையில் இருக்கிற பெண் உங்களுக்கு ஆசுதமாக மாறும். உங்கள் கையில் இருக்கிற உங்களுடைய என்ன இருக்கிறதோ கர்த்தர் ஆசுதமாக மாற பண்ணுவார். நீங்கள் படிக்கிறீங்களா? அந்த காருண்யம் உங்களை பெரியவனாக்கப் போகிறது, பெரியவளாக்கப் போகிறது. காலைதோறும் உடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அந்த கு கிருபையினால் புதிய ஆசீர்வாதம் தினமும் உங்களுக்கு உருவாகும். அந்த காருண்யம் உங்களை இழுத்துக்கொள்ளும். காருண்யம் உங்களை இழுத்துக்கிட்டுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய நன்மை தாங்க. இந்த மாதத்தில் கடைசி நாளுக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம்.
எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் ஏசப்பா நான் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன்னு சொல்லுகிறார். எப்படி? காருண்யத்தால் இழுத்துக் கொள்ளுகிறேன், காருண்யத்தால் இழுத்துக் கொள்கிறேன். காருண்யம் நம்முடைய வாழ்க்கையில் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கக்கூடியது. எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த விதத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் எனக்கு இந்த மாத்திரை எனக்கு சுகம் உண்டாகு, இந்த டாக்டர் சுகம் கொடுப்பாங்க, இந்த உறவு எனக்கு அற்புதம் செய்வாங்க, இவங்க எனக்கு செய்வாங்க. நம்பாதீங்க, போதும். யாரையும் நம்பாதீங்க. யாரையும் நம்பணும் தெரியுங்களா? ஆண்டவரை மட்டும்தான் நம்பணும். நீங்கள் ஆண்டவரை நம்பும்போது அந்த காருண்யம் இழுத்துக்கிச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எங்கேருந்து வேண்டுமானாலும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். ஒருத்தர் கர்த்தர் தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா எல்லா இடத்துலேருந்தும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன்னு சொன்னீங்களேப்பா. இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் செய்ய போகிறதுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவரே, உம்முடைய காருண்யத்தால் உம்முடைய பிள்ளைகளை இழுத்துக்கொண்டு இவருடைய குறைவுகளை நிறைவாக மாற்றும், தேவைகள் சந்திக்கப்பட்டும், அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.